கொண்டாடப்படுகிறது. ரமலான் மாதம் முழுவதும் அதிகாலைக்கு முன்பு உணவருந்தி பிறகு சூரிய அஸ்தமனம் வரை பசித்திருந்து தாகித்திருந்து இறைவனை வணங்கி நற்செயல்களில் ஈடுபட்டு தீமைகளிலிருந்து விலகி அதனுடைய இறுதியில கொண்டாடப்படக்கூடிய திருநாள் தான் ஈகை திருநாள். இந்த திருநாளிலே மகிழ்ச்சியோடு இந்த பெருநாளை கொண்டாடக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் தொழுகைக்கு வருவதற்கு முன்பு இல்லாத மக்களுக்கெல்லாம் ஃபித்ரா என்ற தர்மத்தை வழங்கிவிட்டு தொழுகை திடலுக்கு வர வேண்டும் என்பது மார்க்கம் சொல்லியிருக்கக்கூடிய வழிகாட்டுதலாக இருக்கின்றது. இன்றைய தினம் நம்முடைய நாட்டு மக்கள், நம்முடைய மாநிலத்து மக்கள் சமூக நல்லிணக்கத்துடனும் ஒற்றுமையுடனும் சிறப்புற வாழ்வதற்கும் நமது நாடும் நமது தமிழ்நாடும் எல்லா வகையிலையும் வளர்ச்சி அடைவதற்கும் தங்களுடைய சொந்த பூமியில ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினுடைய பயங்கரவாதத்தின் காரணமாக கொடுங்கோன்மைக்கு இலக்காகி இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரமான ஒரு பூமி ஏற்படுவதற்கும் அவர்களுடைய துயரங்களை நீங்குவதற்கும் இந்த நேரத்தில் வல்லோன் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அனைவருக்கும் என்னுடைய இதயங்கனிந்த ஈகை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். Thank you. Okay. இன்று நாடு முழுவதும் ஈதுல் ஃபித்ர் என்ற ஈகை திருநாள் கொண்டாடப்படுகிறது. ரமலான் மாதம் முழுவதும் அதிகாலைக்கு முன்பு உணவருந்தி பிறகு சூரிய அஸ்தமனம் வரை பசித்திருந்து தாகித்திருந்து இறைவனை வணங்கி நற்செயல்களில் ஈடுபட்டு தீமைகளிலிருந்து விலகி அதனுடைய இறுதியில கொண்டாடப்படக்கூடிய திருநாள் தான் ஈகை திருநாள். இந்த திருநாளிலே மகிழ்ச்சியோடு இந்த பெருநாளை கொண்டாடக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் தொழுகைக்கு வருவதற்கு முன்பு இல்லாத மக்களுக்கெல்லாம் ஃபித்ரா என்ற தர்மத்தை வழங்கிவிட்டு தொழுகை திடலுக்கு வர வேண்டும் என்பது மார்க்கம் சொல்லியிருக்கக்கூடிய வழிகாட்டுதலாக இருக்கின்றது. இன்றைய தினம் நம்முடைய நாட்டு மக்கள், நம்முடைய மாநிலத்து மக்கள் சமூக நல்லிணக்கத்துடனும் ஒற்றுமையுடனும் சிறப்புற வாழ்வதற்கும் நமது நாடும் நமது தமிழ்நாடும் எல்லா வகையிலையும் வளர்ச்சி அடைவதற்கும் தங்களுடைய சொந்த பூமியில ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினுடைய பயங்கரவாதத்தின் காரணமாக கொடுங்கோன்மைக்கு இலக்காகி இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரமான ஒரு பூமி ஏற்படுவதற்கும் அவர்களுடைய துயரங்களை நீங்குவதற்கும் இந்த நேரத்தில் வல்லோன் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அனைவருக்கும் என்னுடைய இதயங்கனிந்த ஈகை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். Thank you. Okay. இன்று நாடு முழுவதும் ஈதுல் ஃபித்ர் என்ற ஈகை திருநாள் கொண்டாடப்படுகிறது. ரமலான் மாதம் முழுவதும் அதிகாலைக்கு முன்பு உணவருந்தி பிறகு சூரிய அஸ்தமனம் வரை பசித்திருந்து தாகித்திருந்து இறைவனை வணங்கி நற்செயல்களில் ஈடுபட்டு தீமைகளிலிருந்து விலகி அதனுடைய இறுதியில கொண்டாடப்படக்கூடிய திருநாள் தான் ஈகை திருநாள். இந்த திருநாளிலே மகிழ்ச்சியோடு இந்த பெருநாளை கொண்டாடக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் தொழுகைக்கு வருவதற்கு முன்பு இல்லாத மக்களுக்கெல்லாம் ஃபித்ரா என்ற தர்மத்தை வழங்கிவிட்டு தொழுகை திடலுக்கு வர வேண்டும் என்பது மார்க்கம் சொல்லியிருக்கக்கூடிய வழிகாட்டுதலாக இருக்கின்றது. இன்றைய தினம் நம்முடைய நாட்டு மக்கள், நம்முடைய மாநிலத்து மக்கள் சமூக நல்லிணக்கத்துடனும் ஒற்றுமையுடனும் சிறப்புற வாழ்வதற்கும் நமது நாடும் நமது தமிழ்நாடும் எல்லா வகையிலையும் வளர்ச்சி அடைவதற்கும் தங்களுடைய சொந்த பூமியில ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினுடைய பயங்கரவாதத்தின் காரணமாக கொடுங்கோன்மைக்கு இலக்காகி இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரமான ஒரு பூமி ஏற்படுவதற்கும் அவர்களுடைய துயரங்களை நீங்குவதற்கும் இந்த நேரத்தில் வல்லோன் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அனைவருக்கும் என்னுடைய இதயங்கனிந்த ஈகை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். Thank you. Okay. இன்று நாடு முழுவதும் ஈதுல் ஃபித்ர் என்ற ஈகை திருநாள் கொண்டாடப்படுகிறது. ரமலான் மாதம் முழுவதும் அதிகாலைக்கு முன்பு உணவருந்தி பிறகு சூரிய அஸ்தமனம் வரை பசித்திருந்து தாகித்திருந்து இறைவனை வணங்கி நற்செயல்களில் ஈடுபட்டு தீமைகளிலிருந்து விலகி அதனுடைய இறுதியில கொண்டாடப்படக்கூடிய திருநாள் தான் ஈகை திருநாள். இந்த திருநாளிலே மகிழ்ச்சியோடு இந்த பெருநாளை கொண்டாடக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் தொழுகைக்கு வருவதற்கு முன்பு இல்லாத மக்களுக்கெல்லாம் ஃபித்ரா என்ற தர்மத்தை வழங்கிவிட்டு தொழுகை திடலுக்கு வர வேண்டும் என்பது மார்க்கம் சொல்லியிருக்கக்கூடிய வழிகாட்டுதலாக இருக்கின்றது. இன்றைய தினம் நம்முடைய நாட்டு மக்கள், நம்முடைய மாநிலத்து மக்கள் சமூக நல்லிணக்கத்துடனும் ஒற்றுமையுடனும் சிறப்புற வாழ்வதற்கும் நமது நாடும் நமது தமிழ்நாடும் எல்லா வகையிலையும் வளர்ச்சி அடைவதற்கும் தங்களுடைய சொந்த பூமியில ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினுடைய பயங்கரவாதத்தின் காரணமாக கொடுங்கோன்மைக்கு இலக்காகி இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரமான ஒரு பூமி ஏற்படுவதற்கும் அவர்களுடைய துயரங்களை நீங்குவதற்கும் இந்த நேரத்தில் வல்லோன் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அனைவருக்கும் என்னுடைய இதயங்கனிந்த ஈகை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். Thank you. Okay. இன்று நாடு முழுவதும் ஈதுல் ஃபித்ர் என்ற ஈகை திருநாள் கொண்டாடப்படுகிறது.
ரமலான் மாதம் முழுவதும் அதிகாலைக்கு முன்பு உணவருந்தி பிறகு சூரிய அஸ்தமனம் வரை பசித்திருந்து தாகித்திருந்து இறைவனை வணங்கி நற்செயல்களில் ஈடுபட்டு தீமைகளிலிருந்து விலகி அதனுடைய இறுதியில கொண்டாடப்படக்கூடிய திருநாள் தான் ஈகை திருநாள். இந்த திருநாளிலே மகிழ்ச்சியோடு இந்த பெருநாளை கொண்டாடக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் தொழுகைக்கு வருவதற்கு முன்பு இல்லாத மக்களுக்கெல்லாம் ஃபித்ரா என்ற தர்மத்தை வழங்கிவிட்டு தொழுகை திடலுக்கு வர வேண்டும் என்பது மார்க்கம் சொல்லியிருக்கக்கூடிய வழிகாட்டுதலாக இருக்கின்றது. இன்றைய தினம் நம்முடைய நாட்டு மக்கள், நம்முடைய மாநிலத்து மக்கள் சமூக நல்லிணக்கத்துடனும் ஒற்றுமையுடனும் சிறப்புற வாழ்வதற்கும் நமது நாடும் நமது தமிழ்நாடும் எல்லா வகையிலையும் வளர்ச்சி அடைவதற்கும் தங்களுடைய சொந்த பூமியில ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினுடைய பயங்கரவாதத்தின் காரணமாக கொடுங்கோன்மைக்கு இலக்காகி இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரமான ஒரு பூமி ஏற்படுவதற்கும் அவர்களுடைய துயரங்களை நீங்குவதற்கும் இந்த நேரத்தில் வல்லோன் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அனைவருக்கும் என்னுடைய இதயங்கனிந்த ஈகை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். Thank you. Okay. இன்று நாடு முழுவதும் ஈதுல் ஃபித்ர் என்ற ஈகை திருநாள் கொண்டாடப்படுகிறது. ரமலான் மாதம் முழுவதும் அதிகாலைக்கு முன்பு உணவருந்தி பிறகு சூரிய அஸ்தமனம் வரை பசித்திருந்து தாகித்திருந்து இறைவனை வணங்கி நற்செயல்களில் ஈடுபட்டு தீமைகளிலிருந்து விலகி அதனுடைய இறுதியில கொண்டாடப்படக்கூடிய திருநாள் தான் ஈகை திருநாள். இந்த திருநாளிலே மகிழ்ச்சியோடு இந்த பெருநாளை கொண்டாடக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் தொழுகைக்கு வருவதற்கு முன்பு இல்லாத மக்களுக்கெல்லாம் ஃபித்ரா என்ற தர்மத்தை வழங்கிவிட்டு தொழுகை திடலுக்கு வர வேண்டும் என்பது மார்க்கம் சொல்லியிருக்கக்கூடிய வழிகாட்டுதலாக இருக்கின்றது. இன்றைய தினம் நம்முடைய நாட்டு மக்கள், நம்முடைய மாநிலத்து மக்கள் சமூக நல்லிணக்கத்துடனும் ஒற்றுமையுடனும் சிறப்புற வாழ்வதற்கும் நமது நாடும் நமது தமிழ்நாடும் எல்லா வகையிலையும் வளர்ச்சி அடைவதற்கும் தங்களுடைய சொந்த பூமியில ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினுடைய பயங்கரவாதத்தின் காரணமாக கொடுங்கோன்மைக்கு இலக்காகி இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரமான ஒரு பூமி ஏற்படுவதற்கும் அவர்களுடைய துயரங்களை நீங்குவதற்கும் இந்த நேரத்தில் வல்லோன் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அனைவருக்கும் என்னுடைய இதயங்கனிந்த ஈகை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். Thank you. Okay. இன்று நாடு முழுவதும் ஈதுல் ஃபித்ர் என்ற ஈகை திருநாள் கொண்டாடப்படுகிறது. ரமலான் மாதம் முழுவதும் அதிகாலைக்கு முன்பு உணவருந்தி பிறகு சூரிய அஸ்தமனம் வரை பசித்திருந்து தாகித்திருந்து இறைவனை வணங்கி நற்செயல்களில் ஈடுபட்டு தீமைகளிலிருந்து விலகி அதனுடைய இறுதியில கொண்டாடப்படக்கூடிய திருநாள் தான் ஈகை திருநாள். இந்த திருநாளிலே மகிழ்ச்சியோடு இந்த பெருநாளை கொண்டாடக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் தொழுகைக்கு வருவதற்கு முன்பு இல்லாத மக்களுக்கெல்லாம் ஃபித்ரா என்ற தர்மத்தை வழங்கிவிட்டு தொழுகை திடலுக்கு வர வேண்டும் என்பது மார்க்கம் சொல்லியிருக்கக்கூடிய வழிகாட்டுதலாக இருக்கின்றது. இன்றைய தினம் நம்முடைய நாட்டு மக்கள், நம்முடைய மாநிலத்து மக்கள் சமூக நல்லிணக்கத்துடனும் ஒற்றுமையுடனும் சிறப்புற வாழ்வதற்கும் நமது நாடும் நமது தமிழ்நாடும் எல்லா வகையிலையும் வளர்ச்சி அடைவதற்கும் தங்களுடைய சொந்த பூமியில ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினுடைய பயங்கரவாதத்தின் காரணமாக கொடுங்கோன்மைக்கு இலக்காகி இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரமான ஒரு பூமி ஏற்படுவதற்கும் அவர்களுடைய துயரங்களை நீங்குவதற்கும் இந்த நேரத்தில் வல்லோன் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அனைவருக்கும் என்னுடைய இதயங்கனிந்த ஈகை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். Thank you. Okay. இன்று நாடு முழுவதும் ஈதுல் ஃபித்ர் என்ற ஈகை திருநாள் கொண்டாடப்படுகிறது. ரமலான் மாதம் முழுவதும் அதிகாலைக்கு முன்பு உணவருந்தி பிறகு சூரிய அஸ்தமனம் வரை பசித்திருந்து தாகித்திருந்து இறைவனை வணங்கி நற்செயல்களில் ஈடுபட்டு தீமைகளிலிருந்து விலகி அதனுடைய இறுதியில கொண்டாடப்படக்கூடிய திருநாள் தான் ஈகை திருநாள். இந்த திருநாளிலே மகிழ்ச்சியோடு இந்த பெருநாளை கொண்டாடக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் தொழுகைக்கு வருவதற்கு முன்பு இல்லாத மக்களுக்கெல்லாம் ஃபித்ரா என்ற தர்மத்தை வழங்கிவிட்டு தொழுகை திடலுக்கு வர வேண்டும் என்பது மார்க்கம் சொல்லியிருக்கக்கூடிய வழிகாட்டுதலாக இருக்கின்றது. இன்றைய தினம் நம்முடைய நாட்டு மக்கள், நம்முடைய மாநிலத்து மக்கள் சமூக நல்லிணக்கத்துடனும் ஒற்றுமையுடனும் சிறப்புற வாழ்வதற்கும் நமது நாடும் நமது தமிழ்நாடும் எல்லா வகையிலையும் வளர்ச்சி அடைவதற்கும் தங்களுடைய சொந்த பூமியில ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினுடைய பயங்கரவாதத்தின் காரணமாக கொடுங்கோன்மைக்கு இலக்காகி இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரமான ஒரு பூமி ஏற்படுவதற்கும் அவர்களுடைய துயரங்களை நீங்குவதற்கும் இந்த நேரத்தில் வல்லோன் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அனைவருக்கும் என்னுடைய இதயங்கனிந்த ஈகை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். Thank you. Okay.